அது மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு டி ட்வெண்ட்டி ரெண்டுத்திலையும் நல்லா விளையாடிட்டுருக்காரு ஸோ அவருக்கு வந்து பயங்கர எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசெப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம் சோமநாக்கே ஸ்பெஷல் வாழ்க்கலாம் நன்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது அதே மாதிரி நக்கல் எக்ஸ்டீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள் எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட் ஆகிருக்குது பாட்டல் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூர் தியேட்டர் டிஸிச்சு எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர் ரொம்ப நல்ல மனுஷங்க நல்ல சாப்பாடு கிடைக்கிறோம் இவர் பிரசன்னா ரைட்டர் ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது அவர் ராஜேஷ் டேரக்டர் டேரெக்டர் வந்து ஸோ இவர் மியூசிக் டைரக்டர் ரொம்ப சந்தோஷம் அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க எல்லோரும் வந்திருக்கோம் இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் ஓடிட்டில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிலாம் விட்டுறாதுங்க கேட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுப்போம் இதுக்கு மட்டும் இல்லை அவங்களுக்கும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது அதை விட்டுறதுங்கிறது வந்து நல்ல பழக்கமாக சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ இருக்கேன் இன்னும் ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா படுறேன் ஏன்னா நிறைய பெண்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க கால் பண்ணாங்க நான் ரொம்ப கலெக்ட் பார்த்தீங்களா எது நம்மளுக்கு செட் ஆகும் தெரியல ஒரு வேலை செட் ஆகும் பட் லவர் காமெடி இல்லையா பயங்கர ஃபுல் எமோஷனல் அதான் அதான் ஆக்ஷனாக வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்தில் கண்டிப்பாக செய்யலாம்